ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரி ஓம். விபம் வேணநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டரங்கம். வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் மீனராசி அன்பர்களுக்கு நாம் அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை பற்றி பார்க்கலாம். எதை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், எதை திருத்திக் கொண்டால் வெற்றி பெறலாம், அவர்களுடைய குணங்கள் என்ன, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் ஒளிந்திருக்கும் மர்மங்களை பற்றியெல்லாம் பார்ப்போம். ஸ்ரீ குருப்பியோ நமகா. பனிரெண்டு ராசிகளில் மீன ராசி என்பது குருவை குறிக்கக்கூடிய ராசி, குருவின் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ராசி, காலச்சக்கரத்திற்கு மோட்ச ராசி. அப்படிப்பட்ட நிலையில மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த புகழ் பெற்றவர்கள் யார்? காமதேனு என்று சொல்லக்கூடிய தெய்வம் புகழ் பெற்றது. சனி பகவான் இந்த ராசியில் தான் பிறந்தவர். ஸ்ரீ ராகவேந்திரர் இந்த மீன ராசி தான். காமராஜர், அதுபோல ஏ பி நாகராஜன், எழுத்தாளர் ஜானகிராமன் அவர்கள். அப்புறம் யாரு? நீங்களும் மீனராசி அன்பர்கள். உங்களுடைய சிறப்பே தனி அலாதி. போற்றமும் மெச்சமும் தகுந்தவர்கள். பொறுமையும் சகிப்பும் அன்பும் அரவணைப்பும் அருளும் பொருளும் பெற்றவர்கள். நீங்கள் இருக்கிற இடத்தில் எப்பொழுதுமே மென்மை இருக்கும், காதல் இருக்கும், உறவுகள் இருக்கும், உணர்வுகள் இருக்கும். எதிலேயும் உங்களுக்கு சிறந்த அன்பு இருக்கும். இலகிய மனம் கொண்டவர்கள், அடிக்கடி சலனத்தன்மை உடையவர்கள். உங்கள் ராசி பொறுத்தளவிலே பனிரெண்டு ராசியில இந்த மீனம் பூரட்டாதி நட்சத்திரமும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும், அது மட்டும் இல்ல தி து ஓ ஸ்ரீ தே தோ சு என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்களும் இருப்பார்கள். சமூகத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி முத்திரை இருக்கும். படுத்துக்கொண்டு ஜெயிக்கக்கூடியவர்கள். எவ்வளவு பெரிய இடியே விழுந்தாலும் இடிதானே விழுந்திருக்கு தள்ளி போடு என்கிற பொறுமை இருக்கும், பதட்டம் இருக்காது, பயம் இருக்காது. ஆனால் பெரிதாக சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அறிவு, புத்தி, மனம் கடலளவு வானளவு சிந்தித்திருப்பார்கள். ஆன்மீகம், அருள், இரக்கம், இறையருள் எல்லாமே வந்து உங்கள் காலடியில் கிடக்கும். இருந்தாலும் இருந்தாலும் உங்களுக்கு பெரிதாக திருமண வாழ்க்கை சரியில்லை, கூட்டாளிகள் சரியில்லை, கூட்டு சொந்த தொழில் சுய தொழில் செய்கின்ற பொழுது கவனம் தேவை. சில பேருக்கு மனைவி மக்கள் சரியில்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகைகளில் தொழிலை செய்யலாம், அரசு அரசாங்க வகைகளிலும் மேன்மை அடையலாம் என்றால் நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு வலியும் வேதனையும் இருக்கத்தான் செய்யும். ஆக மீனராசி ஆண்கள் வெளிப்படையானவர்கள், எதிலேயும் எளிமையாக இருக்கிறவர்கள், அணுகக்கூடியவர்கள், நாகரிகமானவர்கள், மொத்தத்தில் ஜென்டில்மேன்.
ஆழமான தண்ணீரில் நீந்தக்கூடிய விருப்பம் மீனை போல் விருப்பமுடையவர்கள். மர்மமானவர்கள், தனிமையை விரும்புவார்கள். மிகவும் இரக்க சுபாவம் உங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில பொறுத்தளவில் நீங்கள் வித்தியாசமான குணாதிசயம் உங்ககிட்ட இருக்கும். ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது தனித்து தெரிய மாட்டீங்க. கூர்ந்து கவனித்தால்தான் நீங்கள் இருப்பதே தெரியும். பொதுவாக யாருக்காவது இறங்கி போய் அவர்களுக்காக மாட்டிக்கொண்டு சிரமப்படக்கூடியவர்கள். அதுபோல சில உணர்ச்சி வெளிப்பாடுகள், நீங்கள் உதிர்க்கும் சில கமாண்டுகள் கருத்து சொல்ல சொல்ல ஆர்வமாக இருக்கும். தேவையில்லாமல் அறிவுரை வழங்குவது போன்ற உங்களுடைய குணநலன்கள் மீனராசிக்காரர்களை காட்டி கொடுத்துவிடும். அதுபோல உங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கும். ஒரு சில நட்புகளோடு தான் பழகுவீங்க. அது இந்த உரையாடலும் போது தான் அது வெளிப்படும். உங்களை சுற்றிலும் ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். யாருக்காவது ஒரு சில பேருக்கு உதவி செய்ய வேண்டும், உதவ வேண்டும் என்று நீங்கள் விரும்பிக் கொண்டே இருப்பீர்கள். பொதுஜன சேவையிலும் ஈடுபடுவீர்கள். அதனால் உங்களுடைய ஆளுமையினுடைய சிறந்த அம்சங்கள். அதே போல மீனராசி ஆண்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள், உதவும் மனப்பான்மை என்று ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே போல வாழ்க்கையில பொறுத்தளவில் ஏதாவது ஆழமாக கேலி கிண்டல் பரிகாசம் செய்தால் ஒரு சில நேரங்களில் நீங்கள் அதனால தான் கெட்டு போகிறீர்கள். எப்பொழுதுமே கமாண்ட் ஒரு நையாண்டியை அடித்துக்கொண்டு நீங்கள் இருக்கிற இடத்துல சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் நெற்றியை சுருக்கி எதையாவது யோசித்து கொண்டிருப்பீங்க. கட்டாயம் இருந்தால் தான் ஃபார்மாலிட்டி எல்லாம் கடைப்பிடிப்பீங்க. அலு உங்கள் அலுவலகத்திற்கு சர்வசாதாரணமாக ஜீன் டிஷர்ட் போட்டு கொண்டு தான் செல்வீங்க. ஒரு அறுபது சதவீதம் பேர் உடலில் ஏதாவது ஒரு வகை நிச்சயம் தழும்பு இருக்கும். முரட்டுத்தனம் உங்களுடைய இயல்பு இல்லை. ஆனால் முப்பது சதவீதம் பேர்கள் கடினமாக ரொம்ப கனிவாக இருப்பார்கள். அதனால் நிறைய சாதனையாளர்களும் இருக்கிறீர்கள். இரண்டு வகை உண்டு. அதனால் ஒரு சில பேர் கலகக்காரர்களாக மாறிவிடுவார்கள். சிலர்கள் சாதாரணமானவர்களாக இருப்பார்கள். ஒரு கோட்டுக்குள்ளரே நடக்கிறவர்களாக இருப்பார்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரருக்கு அடுத்து பெரிய லட்சியவாதி யார் என்றால் மீனராசி ஆண்கள் தான். முண்டியடித்து முன்னேறும் முரட்டுத்தனமும் இல்லாதவர்கள் தான். ஆனால் இவர்கள் லட்சியம் உயர்ந்ததாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அவர்களுக்கு ஒரு மறதி ஒரு தடையாக இருக்கும். சின்ன சின்ன சம்பவங்களுக்கு கூட மன சஞ்சலப்படுவீர்கள். நண்பர்களுக்கு உதவி செய்து போன்ற செயல்கள் அவர்களது லட்சிய பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி போகும். ஒரு பெரிய வேலைக்கு போகும்போது நண்பர்கள் வந்துட்டாங்கன்னு அவங்களுக்காக ஒரு வேலை செய்ய போய் வீட்டில் தாய் தந்தையர் இடத்திலும் வாழ்க்கையிலும் கெட்ட பேர் வாங்க வேண்டியது வரும். லட்சியம் வெறும் எண்ணமாகவே நின்றுவிடும். அதனால் நண்பர்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை பார்த்து கொள்ளணும். சுயமரியாதையை ரொம்ப விரும்புவீங்க. அதே நேரத்தில் முக்கியம் தரக்கூடியவர்கள் அனைவருடைய திறமையை மதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். பல பேருக்கு என்கரேஜ் பண்ணுவீங்க. பொறுப்பான உங்கள் குடும்பத்தில் நல்ல தந்தை, நல்ல கணவனாக நடந்து கொள்வீர்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பொறுத்தளவில் அறிவும் அழகும் வேலையும் வருமானம் கொண்ட உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களையும் பார்க்கலாம். அதே போல ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் உங்களுடைய மந்திரம். வாழ்க்கையில் அதிகம் ஒன்று லட்சியம், மற்றொன்று துணிச்சல். இந்த ரெண்டு தான் உங்களுடைய லட்சிய தேடல். இது இது உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமைய வழிவகுத்து கொடுக்கும். யாராயும் கட்டாயப்படுத்த வேண்டும், காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவே மாட்டீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பொறுத்தளவில் அறிவு, அழகு, வருமானம் இவற்றோடு குடும்ப வேலைகளையும் செய்து கொள்வீர்கள். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பூனை போல் நடந்து வருவீர்கள். யாரையும் குறை சொல்ல மாட்டீர்கள். உணர்ச்சி வசப்படும் போது தவிர மற்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் உங்களை போல்வர்கள். சந்தேகம், பொறாமை குணம் என்பதை ஒன்றை அறிந்து கொள்ளணும், ஆர்வமாக இருக்கணும்னு இருப்பீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வகையிலும் மேன்மை வெற்றியை அடையக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசியில பொறுத்தளவில் என்ன நட்சத்திரம் இருக்கிறது என்றால் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். அதனால் சூரியனுடைய கர்ம பதிவு அதுக்கு வந்துடும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பெரிய அளவில் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காது. அப்பா ஏதாவது ஒன்று சொல்ல அவர் எதிர்க்கிற அளவுக்கு சூழல்கள் அமைந்து விடும். அதனால் இல்லையென்றால் அப்பா இருக்கும்போது பெரிய அளவில் சைன் பண்ண முடியாது. அரசு அரசாங்க சம்பந்தமான வகைகளில் தொடர்பு இருக்கும். அரசு வகைகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமும் ஒரு தொந்தரவும் இருக்கும். கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுத்தாலும் என்ன அது வரவே வராது. அதனால் நீங்கள் ஜாமீன் போடக்கூடாது. ஜாமீன் போட்டு ஏமாந்தவர்கள்லாம் நீங்களாக தான் இருப்பீங்க. தற்கொலை கடனால் ஏற்பட்டது என்றால் அது ஜாமீன் கையெழுத்து போட்டு. நிர்வாகத்துறை சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் கருச்சிதைவுகள் ஏற்பட்டிருக்கும், கருச்சிதைவுகள். அதுபோல் இருதார தோஷம் இருக்கும். இருதார தோஷம் யாரு? பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு விஷயத்தை சாதிக்கிற வெறி இருக்கும், விட்டு கொடுக்காத குணமும் இருக்கும், அபாரமான நாலேஜ் இருக்கும். அதே போல் உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் ஒரு சீக்ரெட் இருக்கும். சீக்ரெட்டை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. கிரிமினல் எண்ணமும் உங்கள்கிட்ட இருக்கும். சின்சியராக ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்களா பெரிய அளவில் பண்ணால் வரலாம். இதுதான் கர்மா. பணம் தொழிலில் பெரிய அளவில் முதலீடு பண்ணக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பார்ப்போம். சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கிறது. அம்மாவோடு கருத்து வேறுபாடு. உங்களுக்கு சில பேருக்கு சளி, வீஷிங், நுரையீரல், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட நோய்கள் சிறு வயதிலேயே வந்துவிடும். சமூகத்தினுடைய பெயர் கெட்டு போகுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டு விடுவீங்க. அலைவாயும் மனமும் உங்ககிட்ட இருக்கு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது வெளியே தெரியாது. பெரிய பிரச்சனைகளிலிருந்து உங்களால் வெளிவர முடியாது. அதனால் பெரிய விஷயங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சம்பாதிப்பதில் நாட்டம் அதிகம் இருக்கும். சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை அமைஞ்சிடும். கூட்டு குடும்பத்திலேருந்து வெளியேறினா தான் வாழ்க்கைங்கிற மாதிரி தெரியும். உணவு சில நேரத்தில் ஃபுட் பாய்சன் ஏற்படும், ஒவ்வாமை ஏற்படும், அலர்ஜி ஏற்படும். பிறருடைய குற்றத்தை கண்டுபிடிப்பீர்கள், அதிகமாக இருக்கும். அதை குறைச்சிக்கணும். உங்கள்கிட்ட சுயநலம் அதிகமாக இருக்கும். கடைசி காலம் உங்கள் வாழ்க்கை தனிமையாக தான் ஏற்படும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மளிகை, ஹோட்டல், உணவு தொழில் சம்பந்தமான தொழில் செய்தால் கர்மம் குறையும். பணத்தை கொடுத்தா வராது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பணம், நியாயமான பணம் வர வேண்டியது எந்த கிரகம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் வராது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். மீனராசியில் ரேவதி நட்சத்திரம் செவ்வாயினுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரமாக இருக்கிறனால திருமணம் தாமதம், வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை ஏற்படும். திருமணமாகி பிரிந்தவர்கள் இருப்பார்கள். இளம் வயது விதவையில் யாராவது உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருப்பாங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். முடக்கு முடங்கி போனவர்கள், ஊனமானவர்கள், கை கால்கள் ஊனம் உள்ளவர்கள் உங்கள் வம்சத்தில் குடும்பத்தில் யாராவது இருப்பாங்க. இல்லை அவர்களுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மேலே ஜெயிச்சிடலாம். மதுரை வீரன், அபிமன்யு, மாசாணி அம்மன், ராவணன் போன்ற தெய்வங்கள், இந்த மாதிரி வெட்டுப்பட்ட தெய்வங்கள் உங்களுடைய குடும்பத்தில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்கோ ஆக்சிடெண்ட் ஆகி பிளேட்டு வச்சவங்க கண்டிப்பாக குடும்பத்தில் இருப்பாங்க. அந்த தன்மை இருக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் சனி பிறந்த நட்சத்திரம். உங்கள் குடும்பத்தில் யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்கும். காவல்துறையில், மிலிட்ரியில் வேலை பார்ப்பவர்கள்லாம் இருப்பார்கள். ஆங்கில மருத்துவம் உங்களுக்கு பெரிய அளவில் சிறப்பாக பலனை தராது. ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பு. கடைசி காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கார். எம்பிஏ படிச்சிருப்பாங்க, ஃபினான்ஸ் படிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்களும் இருப்பாங்க. மதுரைக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தம் இருக்கும். மதுரை மீனாட்சி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்பு இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டால் மேன்மை அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த விஷயங்களை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். இதில் உள்ள குறைகள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும். ஐயாவுக்கு ஜாதகம் அனுப்பி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன்லேயே பெறலாம். நன்றி, வணக்கம்.